சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தத்தின் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த ஸ்லோகம் கொஞ்சம் வித்தியாசமான ஸ்லோகம். ஏன்னா பொதுவாக புன்னகைக்கான காரணம், அப்புறம் அந்த புன்னகை உணர்த்தும் ஹனுமானுடைய குணம், புன்னகையின் பலன், அப்படி ஒவ்வொரு ஸ்லோகமும் நாம் பார்த்து வருகிறோம். பட் இந்த ஸ்லோகம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்லோகம். என்ன காரணம்னா, இதற்கு முந்தைய முப்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தின் காட்சி என்னன்னா, சீதை ராமன்ட்ட சுந்தரகாண்டத்தின் பிளாஷ்பேக்கை சொல்லிண்டே வரும்போது அப்ப என்ன சொன்னா, ஹனுமான்ட்ட நான் ஒரு விஷயம் விசாரிச்சேன், ரொம்ப நல்லெண்ணம் படைத்த லக்ஷ்மணன், அண்ணனிடத்திலே பாசம் மிக்க லக்ஷ்மணன், ராமனுக்கு எல்லா தொண்டும் செய்யக்கூடிய லக்ஷ்மணன், என்னை தேடுவதிலும் ராமனுக்கு தொண்டு செய்கிறானா அப்படின்னு நான் கேட்டேன்னு சீதை சொல்ல, அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான். போன ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா? இப்போ வில்லூர் சுவாமி தன்னுடைய மனக்கண்ணுல அந்த புன்னகையை ரசிச்சு பார்த்தார். அதாவது சீதைக்கு லக்ஷ்மணன் மீது உள்ள நன்மதிப்பு மாறவே இல்லை என்பதை ராமபிரான் நினைச்சு பார்த்ததும் அவருக்கு ஒரு தனி ஆனந்தம் வந்து, இதுக்காக மீண்டும் ஒரு முறை ஸ்பெஷலா ராமன் சிரிச்சானாம். அந்த புன்னகையைத்தான் சுந்தர ஸ்பந்தத்தின் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார் வில்லூர் சுவாமி. இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க, பிளாஷ்பேக். இதெல்லாம் பட்டாபிஷேகம்லாம் ஆனதுக்கு அப்புறம் சுந்தரகாண்ட சம்பவங்களை எல்லாம் சீதை ராமனுக்கு ஒவ்வொன்றாக சொல்லி கொண்டு வர, அதை கேட்டு ராமன் சிரிக்கிறான். அதை சுந்தர ஸ்பந்தத்திலேயே வில்லூர் சுவாமி அமைச்சுட்டார். அப்போ லக்ஷ்மணனை பற்றி ஹனுமானிடம் சீதை விசாரித்தது எப்போ? சுந்தரகாண்டத்துலதான். அப்ப அதை நினைச்சுதான் ராமன் சிரிக்கிறான். அதனால அதையும் சுந்தர ஸ்பந்தத்திலேயே வச்சுட்டார். அதனால இந்த முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தை பொறுத்தவரை அந்த புன்னகையின் வர்ணனை மட்டும்தான் இந்த ஸ்லோகம். அப்போ புன்னகைக்கான காரணம் இப்பவே உங்களுக்கு தெரியும், முந்தைய ஸ்லோகம் தான் காரணம். லக்ஷ்மணனை பற்றி உயர்ந்த வார்த்தைகளை சொல்லி அவன் எப்படி இருக்கான்னு சீதை ஹனுமான்ட்ட விசாரிச்சா, அதை ஹனுமான் முன்பே ராமன்ட்ட சொல்லிட்டார். இப்போ சீதை தன்வாயால சொன்னா, அதை கேட்டு ராமன் சிரிச்சுட்டான். இப்போ அந்த புன்னகை மேலும் விரிவடைகிறது. அந்த விரிவடைந்து வரக்கூடிய புன்னகையை அப்படியே வர்ணித்து ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கார் வில்லூர் சுவாமி. அதுதான் இந்த முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பும் ஹனுமான் முன்பும் வாங்கோ ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோமா? ஸ்பந்தோ யஸ்ய பிரதிசதி முதம் மைதிலி மானசாந்தே சம்மோகம் தம் சரசமதுரோ மேதுரோ பவவர்கைஹி குந்தோ தந்தம் பரிபவபதம் யோ விதத்தே நிதாந்தம் மந்தோஹாசோ ஜெயதி சுதராம் மைதிலி வல்லபஸ்ய. அதாவது இந்த புன்னகைங்கிறது எப்படி இருக்கான்? ஸ்பந்தஹா யஸ்ய ஸ்பந்தோ யஸ்ய பிரதிசதி முதம் மைதிலி மானசாந்தே. அந்த ராமபிரானுடைய உதடுகளினுடைய அசைவு, ஏன்னா லிப்போட ஒரு ஒரு வகையான மூமெண்ட் தானே புன்னகை. அப்போ ராமபிரானே உன்னுடைய அந்த முகத்தின் அந்த உதடுகளின் ஒரு அசைவானது, அந்த புன்னகையானது சீதையின் உள்ளத்துக்கு ஆனந்தத்தை தருகிறது. ஏன்னா சீதை லக்ஷ்மணனை பற்றி உயர்வாக சொல்லும் போது அதை கேட்டு Rama புன்னகை செய்கிறான்னா அந்த புன்னகையை பார்க்கும்போது Rama ஏன் சிரிச்சான்னு சீதைக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ லக்ஷ்மணன் மீது நாம் நன்மதிப்பு கொண்டிருக்கிறோங்கிறத அவர் உள்வாங்கிட்டு அவர் புன்னகை செய்கிறார். ஆஹா, என் கருத்தை அவர் நன்னா புரிஞ்சுட்டாரேன்னு அந்த புன்னகையை பார்த்து சீத்தை பதில் புன்னகை செய்யறாளாம். அதனால Rama, உன்னுடைய புன்னகை என்பது சீதையின் உள்ளத்துக்குள்ளே ஆனந்தத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமா, சம்மோகம் தம், அது சீதைக்கு ஒரு மயக்கத்தையும் கொடுக்கிறது. ஏன்னா இவ்வளவு அழகான புன்னகையை பார்த்து நாங்கள்லாம் மயங்கிறது என்ன, அன்னை சீதாதேவி அப்படியே மொத்தமா மயங்கிடுறா. அதனால சம்மோகம் சீதைக்கே ஒரு மயக்கத்தையும் கொடுக்கிறது. அப்போ உன்னுடைய புன்னகை ஒருபுறம் சீதைக்கு ஆனந்தத்தை தந்தது. ஏன்னா லக்ஷ்மணனை பத்தி நாம விசாரிச்சதை கரெக்டா புரிஞ்சுனுட்டார், அதனால நீ சிரிச்சிருக்க, சீத்தை சந்தோஷப்பட்டா. இன்னொரு பக்கம் அந்த புன்னகையின் அழகிலே ஈடுபட்டாள், மயங்கிட்டா. புன்னகைக்கான காரணத்தில் ஈடுபட்டாள், மகிழ்ந்தாள். புன்னகையின் அழகில் ஈடுபட்டாள், மயங்கினாள். அது மட்டுமா, அந்த புன்னகையே சரச மதுரகா, ரொம்ப இனிமையாகவும் சுவை மிக்கதாகவும் அந்த புன்னகை இருக்கிறது. ஏன்னா கண்ணால் பார்த்தாலும் இனிமை இனிமை இனிமை, அதை அனுபவிக்க அனுபவிக்க, அதை கவிபாட துதிபாட அப்போது சுவை என்பது அதிலே தெரிகிறது. அப்போ பார்க்கவும் சரி அனுபவிக்கவும் சரி இனிமையும் சுவையும் நிறைந்ததாக இருக்கு. அது மட்டுமா, மேதுரோ பாவ வர்க்கைகி, நல்ல பாவம் பொருள் பொதிந்த புன்னகையா இருக்கு. இப்ப நாமெல்லாம் சிரிக்கிறோம்னா இது ஏன் சிரிக்கிறோம்னு நமக்கே தெரியாம சிரிச்சுட்டு இருப்போம். ஆனா Rama, நீ சிரிக்கிறேன்னா உன் புன்னகைக்கு ஒரு காரணம் இருக்குடா. ஒவ்வொரு புன்னகைக்கும் ஒரு காரணம். அதனாலதானே ஒரு புன்னகை ராமாயணமே எழுதியிருக்கார். அப்போ பொருள் பொதிந்த புன்னகை, சீதா உன்னுடைய கருத்தை நான் புரிஞ்சுட்டேங்கிறத நீ புன்னகையால தெரிவிச்சிருக்க. மேலும் அந்த புன்னகையின் அழகு எப்படின்னா, குந்தோதந்தம் பரிபவ பதம் யோ விதத்தே நிதாந்தம். குந்தம்னு முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூவுக்கு பேர். மல்லிகைப்பூ தான் வெளுப்பா மலர்றதுன்னு நினைச்சுட்டு இருக்கோம். உன் புன்னகைய பார்த்து அந்த மல்லிகை பூவே நாணம் கொண்டு, ச்சே நம்மளால இவ்வளவு அழகா வெளுப்பா மலர முடியலையே, நம்மை விட ஒரு மலரக்கூடிய ஒரு முல்லைப்பூ அல்லது மல்லிகைப்பூ அது எவ்வளவு அழகா மலருமோ அந்த மல்லிகை பூவையே வென்று அதை விட அழகும் வெண்மையும் மலர்ச்சியும் குளிர்ச்சியும் நிறைந்ததாக உன் புன்னகை இருக்குப்பா. அப்ப எத்தனை வர்ணனை பாருங்கோ. உன் புன்னகையை பார்த்தா சீத்தை அதன் காரணத்தை எண்ணி மகிழ்கிறாள், அந்த அழகிலே மயங்குகிறாள். அந்த புன்னகை பார்க்க இனிமையா இருக்கு, அனுபவிக்க சுவைபட இருக்கு. ஒவ்வொரு புன்னகைக்கும் ஒரு காரணம், பொருள் பொதிந்ததாகவும் இருக்கு. அந்த வெளுப்பு மலர்ச்சி இதெல்லாம் பார்க்கும்போது மல்லிகைப்பூ அவமானப்பட்டு விடுகிறது. இது போல நம்மளால இருக்க முடியலேன்னு மல்லிகைப்பூ தோற்று போகிறது. அப்படிப்பட்ட புன்னகை மந்தோஹாசோ ஜெயதி சுதராம் மைதிலி வல்லபஸ்ய. Rama, அப்படி ஒரு புன்னகை உன் முகத்தில் உருவாச்சு. அது எப்ப உருவாச்சுன்னா ரெஃபர் டு தேர்ட்டி சிக்ஸ்த் ஸ்லோகம் ஆஃப் சுந்தரஸ்பந்தம். லக்ஷ்மணனை நான் விசாரித்தேன்னு சீத்தை சொன்ன போது அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த புன்னகை உன்னுடைய முகத்திலே உண்டாச்சு Rama. அந்த புன்னகையை வர்ணிக்க ஒரு தனி ஸ்லோகம் வேணும்ட்டு தான் இந்த ஸ்லோகத்தை நான் பாடிட்டேங்கிறார் வில்லூர் சுவாமி. அதனால ஸ்லோகத்தினுடைய மொத்த கருத்து என்னன்னா, Rama, அந்த சீத்தை சொன்ன வார்த்தையை கேட்டபோது உன் முகத்தில் தோன்றியதே ஒரு புன்னகை. அந்த புன்னகையானது சீதைக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது, மயக்கத்தை கொடுத்தது, இனிமை மிக்கது, சுவை மிக்கது, அர்த்தம் பொருள் பொதிந்ததாக இருக்கிறது, மல்லிகை பூவையே வெல்வதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட புன்னகை செய்தாயே Rama, அந்த புன்னகை எப்போதும் உன் முகத்திலே விளங்குகிறது என்று ரசித்து இந்த ஸ்லோகம் சாதிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப காரணம்ங்கிறது முந்தைய ஸ்லோகம் தான் காரணம். இதுல தனியா ஹனுமானுடைய குணம் கிடையாது. அது ஹனுமானுக்கு சமயோச்சித புத்தி உண்டுங்கிறதுனால சீத்தை சொல்லி அனுப்பினாங்கிறத போன ஸ்லோகத்திலேயே பார்த்துட்டோம். இதை ரசிப்போருக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னா, அவர்களும் என்றென்றும் இப்படி புன்னகையோடு இருக்கும்படி, அவ மகிழ்ச்சி தொடரும்படி பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார். ஏன்னா போன ஸ்லோகத்துல ராமனுக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சி புன்னகை இந்த ஸ்லோகத்திலையும் தொடர்றது இல்லையா? அப்போ உங்களுக்கு வாழ்வில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது தொடரும்படி. வாழ்க்கையில பிரச்சனையே தான், தொடரும்னாலே அது ஒரு ப்ராப்ளமா தான் இருக்கு. டிவி சீரியல்ல தொடரும்னு போட்டாலும் அது ஒரு குழப்பம்தான். அது போல வாழ்க்கையிலையும் ஒரு மகிழ்ச்சின்னு வரும்போதே தொடர மாட்டேங்கிறது, அதுக்குள்ள ஒரு துக்கம் வந்துடுறது. இப்படியே இருக்கு இல்லையா? வந்த மகிழ்ச்சி நிலைத்து வாழ்க்கையிலே தொடரும்படியாக ராமன் அனுகிரகம் பண்ண வாங்கோ எல்லோரும் சேர்ந்து சீதாராமர்கள் முன்பும் ஹனுமான் முன்பும் இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். ஸ்பந்தோ யஸ்ய பிரதிசதி முதம் மைதிலி மானசாந்தே சம்மோகம் தம் சரசமதுரோ மேதுரோ பாவவர்கைஹி குந்தோ தந்தம் பரிபவபதம் யோ விதத்தே நிதாந்தம் மந்தோஹாசோ ஜயதி சுதராம் மைதிலி வல்லபஸ்ய என்று இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். நம்முடைய மகிழ்ச்சியும் புன்னகையும் தொடரும், புன்னகை ராமாயணமும் தொடரும். நன்றி, வணக்கம்.